தொடர்ந்து இந்த வீடியோவில் இது செகண்ட் பார்ட். இது வந்து கடை ஒன்று, சின்ன கடை, அதில் ரெண்டாவது வீடியோ full project வந்து, அதாவது யூடிஏ அல்லது சிசிடி அல்லது யூசி பிஎஸ் முனிசிபல் கவுன்சில். இங்கே ட்ராயிங் சப்மிட் பண்ணும்போது செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் அடுத்தது நீங்கள் காட்டணும். இதில் வந்து டிசேபிள் ரேம், அதை எப்படி எட் பண்ணுறேன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனீங்கன்னு சொன்னால் முதல்ல ஃப்ரண்ட் எலிவேஷன் போய் பாருங்கன்னா ஓகே. இங்கே ஃப்ரண்ட் எலிவேஷனில் இந்த கடைக்கு வந்து டிசேபிலிட்டி ஆக்கள் வந்தால் வீல் சேரில் போகிற மாதிரி டிசேபிள் ரேம் ஆட் பண்ணணும். அதில் ஸ்லோப் வந்து 1:12. அதே மாதிரி கார் பார்க்கினுக்குரிய ஸ்லோப் வந்து 1:8. இப்போ வந்து எப்படி எட் பண்ணுறேன்னு பார்ப்போம். இதிலிருந்து இங்கே கிரவுண்ட் ஃப்ளோர் இதில் வந்து ஹைட் பண்ண தடுத்து விட்டேன்னா இங்கே இஜிஎல் வந்து ஒரு அடி எக்ஸிஸ்டிங் கிரவுண்ட் லெவல், இதிலிருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் லெவலுக்கு ரேம் ஆட் பண்ணணும். கிரவுண்ட் ஃப்ளோர் லெவல் போங்க. போனீங்கன்னு சொன்னால் நான் இங்கே தான் ஆட் பண்ண போகிறேன். அதில் நீங்கள் ஆர்கிடெக்சர் போனீங்கன்னு சொன்னால் அதில் வந்து ஆர்கிடெக்சரல் கேட்டகரியில் ரேம்ன்ற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து எடிட் ஆப்ஷன் போங்க. போனீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஸ்லோப் இருக்குது. மேக்ஸிமம் ஸ்லோப் 1:8 இருக்குது. எனக்கு 12 தேவை. ஓகே, அப்ளை. அடுத்தது டாப் ஆஃப் செட்லாம் தேவையில்லை, 0 தான். இஜிஎல்லேருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் லெவல் இப்போ வந்து க்ரியேட் பண்ணுங்க. நான் என்னன்னு சொன்னால் இது வந்து இதில் பில்டிங் எண்ட் பாயிண்ட் வந்து ரோட் சென்ட்ரல் லைன்லேருந்து 25 வரணும். நான் உள்ளுக்கவே வந்து க்ரியேட் பண்ணுறேன் ரேம், டிசேபிள் ரேம். ஏன்னு சொன்னால் இது வெளியே வந்துச்சுன்னா ரோட்டுக்கு வந்துடும். இது அப்ரூவலுக்கு காட்டுற ட்ராயிங்கில் கட்டாயம் இருக்கணும். இப்போ ஃபினிஷ். நான் 3Dயில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை ஹைட் பண்ணுறேன். சாரி, இதை வந்து டெம்பரரியாக ஹைட் பண்ணுறேன். This item height element. இப்போ செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஸ்லாபுக்குள்ளால போகிறதால இதை வந்து கட் பண்ணணும். இதை எடிட் ஆப்ஷன் போய்ட்டு எடிட் போய்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் ஈஸியாக பண்ணணும். சரி, நான் ஓகே. அடுத்து இதை கட் பண்ணுறேன்னு சொன்னால் இங்கே வந்து ஓகே, இப்போ வந்து இதில் ஸ்பீட் போயிட்டு இதை வந்து ட்ரிம் பண்ணுங்க. இது சம்மந்தமாக ஆரம்பத்திலேருந்து ப்ரொஜெக்ட் செய்கிற ஆளுக்கு நான் ப்ரொஜெக்ட் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். அதை பற்றி செக் பண்ணி பாருங்கள் ப்ளேலிஸ்ட்டில். நான் ஓகே ஃபினிஷ். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் complete disable ramp. Okay, disable ramp complete. இப்போ வந்து நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் லெவல் போனீங்கன்னு சொன்னால் ஓகே, இது ஆல்ரெடி கம்ப்ளீட். என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நம்ம ஸ்லோப் கட் பண்ணணும்னு சொன்னால் இது எனோடேட் போயிட்டு இங்கே இருக்கும் எனோடேட் இல்லை, அதாவது டைமென்ஷன் போனீங்கன்னு சொன்னால் ஸ்லோப் ஸ்பட் ஸ்லோப் இருக்குது. அதே மாதிரி எல்லாமே இருக்குது. இதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் பாருங்கள், ஒரு அடிக்கு நம்ம நான் 1:12 கொடுத்தேன். ஆகவே ஒரு அடி ஹைட் கிரவுண்ட் ஃப்ளோர் EGL இருந்து அது ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்லோப்பை கால்குலேட் பண்ணி இங்கே பண்ணலாம். எடிட் ஆப்ஷன் போய்ட்டு இதை டிரான்ஸ்பரண்டில் வைங்க. ஏன்னு சொன்னால் டிரான்ஸ்பரண்ட் ஆனால் தான் இந்த பிரச்சனை இருக்குங்க. இந்த இடத்துல வந்து ஹைட் பண்ணப்படுது. Text background transparent apply. Okay, இதெல்லாம் கட்டாயம் வந்து யூடிஏ பிரதேச சபை அல்லது முனிசிபல் கவுன்சில் யூசி செக் பண்ணுவாங்க. அதுக்காக வேண்டித்தான். நான் ஓகே, இப்போ டிசேபிள் டேமேஜ் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு வந்து என்ன செய்யணும்னா ஒரு வீல் சேர் ஒன்று ஆட் பண்ணணும். அது ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் இது டிசேபிள் சாரி வீல் சேர் தேவைன்னு சொன்னால் கிஃபர்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற வெப்சைட்டை பற்றி டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம் family. நான் இங்கே வரேன், ஆர்கிடெக்சர் கம்போனன்ட், இதில் எனக்கு வீல் சேர் இருக்குது. சர்ச் பண்ணீங்கன்னா ஓகே, இந்த வீல் சேர் இதை வந்து நான் ஆட் பண்ணணும். easy இல்லை, கட்டாயம் இது அப்ரூவல் ட்ராயிங்கில் காட்டுப்படணும். ஒரு கடைன்னு சொன்னேன் அல்லது கொமர்ஷியல் பில்டிங் எல்லாத்துக்குமே காட்டணும். ஓகே, நான் ஓகே, ஒரு வீல் சேர் ஆட் பண்ணியாச்சு. இதை நீங்கள் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் லெவலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. நான் இங்கே மெஷர்மெண்ட் ஆட் பண்ணுறதுக்கு வேண்டிய இதெல்லாம் அப்ரூவல் ட்ராயிங் எனக்கு தேவையில்லை. கிரீட் லைனில் நான் கிரீட் லைனை வந்து ஹைட் பண்ணுறேன். ஹைட் கிடைக்கிறது நான் ஓகே. இப்போ மெஷர்மெண்ட் வந்து ஆட் பண்ண போகிறேன். டைமென்ஷன் போனீங்கன்னு சொன்னால் சென்டர் டு சென்டர் மெஷர்மெண்ட் தான் கொடுப்பேன். 11 அடி 9 இன்ச்சு, 11 5 இன்ச்சு.
இது கிரவுண்ட் ஃப்ளோர். ஓகே, இது வந்து டொப்போசாலிட், அதுவும் தேவையில்ல பிளானில். நெக்ஸ்ட் வந்து இது ஓகே. நெக்ஸ்ட் வந்து ஸ்டேகஸ் அகலம் கட்டாயம் கொடுக்கணும். நான் சென்டர் லைன் கொடுக்குறேன், 4 அடி 6 இன்ச். அடுத்தது இதை கிளிக் பண்ணிட்டு கண்டினியூவாக டைமென்ஷன் எடிட் பண்ணணும்னு சொன்னால் எடிட் ஆப்ஷன் இருக்குது. ஓகே, அடுத்தது வந்து ஒரு யூசிக்கோ பிஎஸ்சிக்கோ ட்ராயிங் சப்மிட் பண்ணும்போது யூடிஏ இல்லை சிசிடிக்கு ஒரு டாய்லெட் காட்டணும், சின்ன கடை பில்டிங்னு சொன்னாலும். அதே மாதிரி டிசேபிள் டாய்லெட்டும் காட்டணும். இது வந்து சின்னதுன்றதில் நார்மல் டாய்லெட் வந்து காட்டணும். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்து எனக்கு வால் கிரியேட் பண்ணிட்டேன். இவ்விடத்துல ஒரு டாய்லெட் இது வரையும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு வரையும் போகணும். 4 அடி 6 இன்ச்சிலிருந்து நான் எடுக்கிறேன் ஒரு 6 அடி. ஓகே, இதை வந்து எடிட் ஆப்ஷன் பண்ணீங்கன்னு சொன்னால் மெஷர்மெண்ட் செக் பண்ணி பாருங்க. 4 அடி தேவைன்னு சொன்னால் நீங்கள் இதை இந்த போல் கிளிக் பண்ணிவிட்டு 4 அடி ஆக்கிட்டு வரலாம். ஓகே, அதை நீங்கள் 3D வியூவில் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இதை வந்து ஃப்ளோரையும் ஆட் பண்ணணும். ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட் பண்ண போடலை. அதே மாதிரி இங்கே ஸ்டேர்கேஸுக்குள்ளால போகுது கட்டடம், இதையும் வந்து நீங்கள் எடிட் பண்ணணும். அதை நான் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் ஃப்ளோர் எடிட் ஆப்ஷன் போய்ட்டு எடிட் பவுண்ட்ரி போனீங்கன்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோர் போய்ட்டு ஃபிக்ஸ் லைன் எடுங்க. எடுத்துட்டு இதால் ஆட் பண்ணணும் நமக்கு. ஓகே, நெக்ஸ்ட் இதால் வரணும். இப்போ இதை ட்ரிம் ஆப்ஷன் போய்ட்டு கட் பண்ணலாம். இப்போ 3Dயில் செக் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்கும் ஃப்ளோர் ஆட் பண்ணப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்தது இதுக்கு ஒரு டாய்லெட்டுக்குரிய ஒரு டோர் ஒன்று ஆட் பண்ணணும். அதே மாதிரி இந்த வாலை நம்ம ஹைட் பண்ணணும். இதை செக் பண்ணி பாருங்கள். கிளிக் பண்ணிவிட்டு டாப் அட்டாச் பேஸ் இருக்குது, இதை கொடுத்து பாருங்கள். சம்டைம் இது வந்து எதுக்கு விசிபிள் ஆகும்னு சொன்னீங்கன்னா ஸ்லாப் தான் இது விசிபிள் ஆகும். இதை நீங்கள் ஃப்ரண்ட் எலிவேஷனில் போயிட்டு மூவ் பண்ணுங்க. ஓகே, இப்போ ஓகே.
அல்லது எடிட் ஆப்ஷன் போய் செய்யலாம். அதே மாதிரி இந்த ஓலையும் கிளிக் பண்ணிட்டு எடிட் ப்ரொஃபைல் போனீங்கன்னு சொன்னால் கட் பண்ணீங்கன்னா சரி. இப்போ பிக் லைன் நான் ஓகே. இப்போ வந்து கட் பண்ணணும். ட்ரிம் ஆப்ஷன், சாரி, இந்த இதையும் கட் பண்ணிடணும். இப்போ 3Dவில் செக் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணிங்கன்னா நான் ஓகே. இப்போ ஒரு டாய்லெட் ஆட் பண்ணியாச்சு. அதுக்குரிய வந்து இப்போ டோர் ஒன்று ஆட் பண்ணுவோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் போய்ட்டு டோர் கேட்டகரி போனீங்கன்னு சொன்னால் லோட் பண்ணி எடுக்கலாம். அது இதில் வந்து டிசேபிள் சாரி டிடின்னு சொன்னீங்கன்னா டோர் டாய்லெட்டுக்குரியது. நான் இங்கே ஆட் பண்ணுறேன். ஓகே, அடுத்தது இதுக்கு ஒரு டாய்லெட்டுக்குரிய WC ஒன்று ஆட் பண்ணுறேன். கமாண்ட் ஆப்ஷன் போயிட்டு இல்லை WC water class இந்த இருக்குது. ஓகே, இதெல்லாம் நீங்கள் லோட் பண்ணுற சம்மந்தமாக நான் ஆல்ரெடி கிளாஸ் வந்து போட்டிருக்கேன் beginner உக்காக, அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நான் ஓகே. இதை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்குது, கட் பண்ணி பார்க்குறது. செக்ஷன் பாக்ஸ் போனீங்கன்னு சொன்னால் செக்ஷன் பாக்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு இதை கிளிக் பண்ணிவிட்டு எந்த துண்டு வரையும் நீங்கள் பார்க்கணுமோ பார்த்துக்கொள்ளலாம். நான் ஓகே. செக்ஷன் பாக்ஸ் என்ன கட் பண்ணி பார்க்குறேன்னு சொன்னால் ஓகே. இது கட்டாயம் அப்ரூவல் பண்ணி கொடுக்க வேண்டிய சில ஐட்டங்கள். சில அங்கே செக்லிஸ்ட் வச்சுருப்பாங்க, இதெல்லாம் இருந்தால் தான் அப்ரூவல். அடுத்து இதில் எது முக்கியம்னு சொன்னால் ஒரு கடைண்டா ஒரு கமர்ஷியல் பில்டிங்னா டிசேபிள் ரேம் பண்ணணும். அது மற்றது பெரிய கமர்ஷியல் பில்டிங்னு சொன்னீங்கன்னா 3000க்கு அப் பண்ணிச்சுன்னு சொன்னால் அதுக்கு வந்து டிசேபிலிட்டி உரிய டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கணும். ஓகே, செக்ஷன் புக்ஸை கட் பண்ணுறேன், இப்போ வழங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது இதுக்கு ஒரு ஃபேன் லைட் ஒன்று ஆட் பண்ணணும். அது கிரவுண்ட் ஃப்ளோர் போயிட்டு விண்டோவில் தான் ஃபேன் லைட் ஆப்ஷன் இருக்குது. போனீங்கன்னு சொன்னால் நான் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணதால FL இருக்குது, நான் கொடுக்குறேன். நான் எனக்கு இந்த இடத்துல ஃபேன் லைட் தேவை.
இதை நீங்கள் அதை அப்ளை பண்ணிட்டு இதை ஃபேன் லைட்டை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அதில் வந்து சில் ஹைட் வரும். 3 அடியில் இருக்குது, நான் 4 அடியில் கொடுக்குறேன். ஓகே, அதில் வந்து டைமென்ஷனையும் செக் பண்ணுறது. எடிட் ஆப்ஷன் போயிட்டு எனக்கு 2.5 அடி வித்துக்கு, 2 அடி 3 இன்ச்சு வித்துக்கு 4.5 அடி இருக்குது. எனக்கு ஒரு 3 அடி தேவை. 2.5 அகலத்தில் 3 அடி. அப்ளை, ஓகே ஓகே. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நோ. ஓகே, அடுத்து நம்ம செய்ய வேண்டியது இவ்விடத்துல டெம்பரரி ஹைட் பண்ணி வச்சிருக்கேன், அதை வந்து ரீசெட் பண்ணுறேன். ஓகே, ஒரு அப்ரூவல் ட்ராயிங்குக்கு நம்ம கொடுக்க வேண்டிய முக்கியமான செக்லிஸ்ட் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்ரீலங்கா பொறுத்தவரை ட்ராயிங் தலைப்பு கொடுக்கணும். அங்கே சேவியர் பிளானில் வந்து வீதியின் பெயர் கொடுத்திருக்கணும். அடுத்தது கிளைண்ட் சிக்னேச்சர், அடுத்தது draughtsman architect date and signature, அடுத்தது நோட்ஸ் காட்டுப்படணும், வரைபடத்தில் கம்ப்ளீட் அளவு திட்டம் எல்லாமே கொடுத்துருக்கணும். ஓகே, இன்னும் நிறைய இருக்குது, அதை தொடர்ந்து வரும் கிளாஸில் பார்ப்போம். அடுத்து நம்ம செய்யணும் ஏர் சிஸ்டம் வந்து காட்டுப்படணும். Approval drawing lighting connected to earth, அதுக்கு வேண்டிய நீங்கள் ஏதாவது வந்து காட்டி விடலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் ஃப்ளோர் லெவலில் இருந்து வால் ஆப்ஷன் போயிட்டு இதில் வந்து மெட்டல் ஸ்டாண்ட் இதை கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் லெவலில் இருந்து ஒரு 6 அடி மட்டும் தேவை, அல்லது 6 அடி தேவைன்னு சொன்னீங்கன்னா நான் இங்கே வந்து இப்போ வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனில் பாருங்க. ஓகே, இது லைட் ஏர் சம்பந்தமான செக்ஷனை ஆட் பண்ணிருக்கேன்.
அடுத்து நம்ம எட் பண்ண வேண்டியது இது அப்ரூவல் ட்ராயிங் சொல்கிறதால இதுக்குரிய வந்து ரூஃப் வந்து எட் பண்ணணும். ஸ்டேகேஸ் மழை காலத்தில் வந்து தண்ணி படாமல் இருக்கிறதுக்கு அதை எட் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். அது ரெண்டு ஆப்ஷனில் எட் பண்ணலாம். இதிலிருந்து வாலை க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே ஒரு கூரை வந்து எட் பண்ணிட்டா ஓகே. அதுக்கு செய்ய வேண்டியது கிரவுண்ட் ஃப்ளோர் போங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் போய்ட்டு இதில் ஒரு வால் க்ரியேட் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம இதுக்கு ஒரு ரூஃப் ஒன்று எட் பண்ணுவோம். எட் பண்ணுறதுக்கு வேண்டிய நான் ஒரு வால் ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். வால் ஆப்ஷன் சேவ் கொடுக்குறேன். எது வரையும் இந்த வால் போகணுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ரூஃப் லெவல் வரையும் போகணும். ஆகவே கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஹைட் வந்து SFL level option வாலில் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வாலில் வந்து நான் கட் பண்ணுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே வாலில் வந்து இதுக்குரிய அந்த ரூஃப் கவரினுக்குரிய இதை கொடுக்குறேன். ஓகே, 3Dயில் செக் பண்ணிங்கன்னா நான் ஓகே. இது வந்து ஃப்ரண்ட் வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் ஃப்ளோர் வரையும் இந்த இது போகணும். ஏன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அதில் தான் ரூஃப் வந்து க்ரியேட் பண்ணணும். அது ஒரு ஆள் ஸ்டேகேஸில் போகணும்னு சொன்னால் அது வரைக்கும் போகணும். ஓகே, இதில் வந்து ரூஃப் க்ரியேட் பண்ணுவோம். இப்போ அதில் ஒரு ஸ்லேப் ஒன்று போட்டு விட்டாலும் சரி. அடுத்து கிரவுண்ட் ஃப்ளோர் லெவல் போயிட்டு எனக்கு இந்த வால் வந்து இந்த சென்டர் வால் தேவைப்படும் எது வரைக்கும்னு சொன்னீங்கன்னா SF level வரையும் போகணும். ஓகே, இதில் வந்து ரூஃப் க்ரியேட் பண்ணுறோம். இங்கே வந்து டாப் ஆஃப்செட் மைனஸ் இருக்குது 0. நான் ஓகே, இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்லேப் கனெக்ட் பண்ணுறேன். கிரவுண்ட் ஃப்ளோர் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரண்ட் எலிவேஷன் போங்க, எஸ்எஃப்எல் லெவல் இது ஒரு 22 ஃபீட். கண்டினியூ அவங்க பில்டிங் செய்கிறேன்னு சொன்னாலும் அந்த இடத்துல எட் பண்ணுவோம். ஸ்லேப் கனெக்ட் பண்ணுன்னு சொன்னால் எஸ்எஃப் லெவலாக ரூஃப் ஃப்ளோர் பிளான். ஓகே, அடுத்து இது ரூஃப் ஃப்ளோர் பிளான் எட் பண்ணுவோம். ரூஃப் ஃப்ளோர் பிளான் போனீங்கன்னு சொன்னால் ஓகே, எனக்கு இதில் எட் பண்ணணும். அது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லெவலில் வச்சு எட் பண்ணுறேன். Architectural roof isofitt நான் ஓகே, இதில் கிளிக் பண்ணிவிட்டு
சென்டருக்கு பக்கத்துல மாத்திரை அது திறந்து வரும்போது அது சரியா, ஆனா சென்டருக்கு பக்கத்துல லேசுன்னு சொல்லுங்க.
ஓகே,
சென்டருக்கு.
எனக்கு இது ஒரு 2 ஃபீட் எக்ஸிட் பண்ணணும். ஓகே, இதே மாதிரி இதுவும் ஒரு 2 ஃபீட். ஓகே, இப்போ 3Dயில் செக் பண்ணி பாருங்கள். இதில் பிளான் வந்து எனக்கு தேவை எஸ்எஃப்ல, அதாவது ரூஃப் ஃப்ளோர் பிளான்னா ஓகே, ஃபினிஷ்ட். ஓகே, அந்த இடத்துக்கு மட்டும் ரூஃப் போட்டிருக்கேன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் மழை காலங்களில் அல்லது வெயில் காலங்களில் சேஃப்டிக்காக வேண்டி கண்டினியூ அவங்க செகண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் க்ரியேட் பண்ணுறேன்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செய்கிறேன்னு சொன்னால் அதை அவங்களுக்கு கண்டினியூவாக செய்யலாம். அடுத்தது கிரவுண்ட் ஃப்ளோர், இந்த வால் வந்து இதை கட் பண்ணுறேன். அதே வாலில் இதில் டாய்லெட்டுக்குரிய எட் பண்ணுவோம். மாடிஃபை. ஓகே, நெக்ஸ்ட் இதை வந்து இதோட கனெக்ட் பண்ணுறோம். ஓகே, இந்த வால் வந்து நம்மளுக்கு எங்கே வரையும் தேவைன்னு சொன்னால் மேல் டொப் வரையும் கிளிக் பண்ணிவிட்டு இதை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுங்க. ஓகே, அடுத்தது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஆப்ஷன் போய் இதை இணைச்சி விடுங்க, லிங்க் பண்ணுங்க. மாடிஃபை பண்ணீங்கன்னு சொன்னால் ட்ரிம் ஆப்ஷன். நான் ஓகே. இப்போ செக் பண்ணி பாருங்க. ஓகே, இதில் வந்து இந்த ஸ்லேப்பையும் ஸ்லேப்பில் இதை எடிட் பண்ணிக்கொள்ளுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் பண்ணீங்கன்னு சொன்னால் அலைன் டூல்ஸ் போய்ட்டு இதை எடிட் பண்ணுங்க. நான் ஓகே. அதேமாதிரி இதையும் அலைன் பண்ணிட்டு இது பண்ணுங்க. ஓகே, ஃபினிஷ். இப்போ செக் பண்ணி பாருங்க. ஓகே, இதில் வந்து இங்கே இதெல்லாம் சரி. அடுத்தது என்ன செய்யணும்? அடுத்தது வந்து இந்த இதில் லெவலை வந்து இங்கே வந்து இதை ஃப்ளோர் லெவலில் எடிட் பண்ணுங்க. ஃப்ளோர் எட் பண்ணது எடிட் ஆப்ஷன் போய்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் பண்ணீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாகவே வர மாதிரி எடிட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, இதை லைன் டூல்ஸ் போய்ட்டு இவ்விடத்தில் வரணும். ஓகே, இதெல்லாம் தேவையில்லை, டிலீட் பண்ணுறேன். இதுவும் தேவையில்லை, டிலீட் பண்ணி. ஓகே, இப்போ ஃபினிஷ், ரிமூவ் ரெஃபரன்ஸ். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இது வந்து இதில் டோப்பஸ் வழி எடிட் ஆப்ஷன் போய்ட்டு அதையும் எக்ஸிட் பண்ணுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் லெவல் இங்கே வரட்டும். Okay, finish, 3D check. Okay, அடுத்தது வந்து இதில் ஒரு டோர் வர மாதிரி தான் வைக்கணும். கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போயிட்டு அடுத்தது ஆர்கிடெக்சர் ஒரு வால் வந்து பண்ணுறேன். இவ்விடத்துல சென்டர் லைனில் இருந்து அது எங்கே வரையும் வரணும்? ரூஃப் ஃப்ளோர் பிளான் வரணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளியர். ஓகே, நெக்ஸ்ட் நாம் செய்ய வேண்டியது இதுக்கு ஒரு டோர் ஆட் பண்ணணும். கிரவுண்ட் ஃப்ளோர் போயிட்டு டோர்.
G1 external வெளியே ஓப்பன் பண்ணுற மாதிரி. சரி, அடுத்தது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லெவலில் போயிட்டு இதுலேயும் ஒரு டோர் ஹண்ட்ரட் பண்ணுங்க. வெளியே திறக்கிற மாதிரி. இதில் இடம் போதாது, அதனால் இங்கே வந்து நான் ஸ்டேர்கேஸில் வந்து வெளியாகிற மாதிரி இந்த என்ன சொல்ல டெரஸுக்கு வர மாதிரி. நான் ஓகே, அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டு இதை வந்து இதில் வாலை வந்து நீங்கள் மூவ் பண்ணி கொள்ளலாம். டோர் திறப்படுற மாதிரி. இதை நான் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இதில் லெவல் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் லெவல் வர சேர்ந்தால் மேலே உள்ள இது டிலீட் ஆகிடும். இப்போ எனக்கு டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு இடத்த க்ரியேட் பண்ணுறேன் நான். ஓகே, எனக்கு ஒரு இடத்துல தான் தேவை. இது எங்கேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் லெவல்லேருந்து எங்கே வர இந்த எனக்கு இது இந்த வால் ஃபஸ்ட் ஃப்ளோர் லெவல்லேருந்து ரூஃப் ஃப்ளோர் பண்ணுறேன். ஓகே, இதை இப்போ ட்ரிம் பண்ணுவோம். இப்போ வந்து டோர் ஆட் பண்ணுங்க. நான் ஓகே, இப்போ கம்ப்ளீட். நெக்ஸ்ட் வந்து ஓகே, இது கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு கூட வச்சாச்சுன்னா ஓகே. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லெவலில் இதை ட்ரிம் பண்ணுவோம். மாடிஃபை போயிட்டு நான் ஓகே. இப்போ வந்து இதில் செக் பண்ணிக்கலாம். இதை எடிட் பண்ணுறேன். இது வந்து எடிட் ஆப்ஷன் பண்ணீங்கன்னு சொன்னால் இதை மூவ் பண்ணுறேன். ஓகே, இதெல்லாம் தேவையில்லைன்னா எந்த ஹார்ட் ஒர்க் நான் வால் கட்டிட்டேன்னா ஓகே, இதையும் வந்து மூவ் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து ஃபினிஷ் பண்ணுங்க. 3D. இது வந்து சும்மா நார்மலாக அலுமினியத்தில் கொடுக்குறேன்னு சொன்னால் எடிட் ஆப்ஷன் போய்ட்டு roof aluminium sheet ground floor any level போய்ட்டு ஸ்லோப் பண்ணி பண்ணுங்க. ஏதோ ஸ்லோப் வந்து இங்கே Sorry, edit option, ground floor level இந்த ஸ்லாப் வந்து சேஞ்ச் பண்ணி இங்கேருந்து இப்போ செக் பண்ணி பாருங்க. ஓகே. அடுத்தது நீங்கள் இதில் செய்ய வேண்டியது, இதை வந்து வாலை கிளிக் பண்ணிவிட்டு attach top bottom okay click பண்ணிவிட்டு click next 3D click பண்ணிங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து இந்த வால் ஓகேன்னு பார்த்தா அதுதான் ஓகே. இப்போ வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனை செக் பண்ணேன். நோ ஓகே. இதில் வந்து இது ஹைட்டு எடுத்துட்டாங்க. இப்போ சரி. இதுதான் ஒரு கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் வந்து சிசிடி அல்லது யூசி அல்லது பிஎஸ் அல்லது முனிசிபல் கவுன்சிலுக்கு கொடுக்குற ட்ராயிங் அல்லது பேப்பர் செட்டிங். தொடர்ந்து இன்னொரு லெசனில் சந்திப்போம்.